எப்போ சாதித்தார் சுவாமி தேசிகன் இந்த ஸ்லோகத்தை அப்படின்னு கேட்டா, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஆண்டாள் உற்சவத்தின் 5வது நாள். இது ஆண்டாளுடைய ஸ்வயம்வர காட்சியை நமக்கு காண்பித்து கொடுப்பதற்காக ஆண்டாள் கண்டருளும் உற்சவம். அப்பா உங்க மேல மகாவிஸ்வாசம் இருக்கு, எம்பெருமானை நீர் கொண்டு வருவீர் அப்படின்னு இந்த பெண் நம்பினா, சரி நம்மளுடைய பெண் ஆசைப்பட்டதை நாம் நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பெரியாழ்வார் 108 திவ்ய தேசத்து எம்பெருமான்களையும் விண்ணப்பித்து அழைத்தாராம் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு. அந்த காலத்துல ஆண்டாள் இருந்த காலத்துல பெரியாழ்வார் இந்த காரியத்தை பண்ணினார் என்ற வியாக்கியானங்களின் மூலம் தெரிகிறது. ஆண்டாள் கடைசியில ரங்கமன்னாரை தேர்ந்தெடுப்பா. மத்த எம்பெருமான்கள்லாம் இப்போ திரும்பி போயாகணும், திரும்பி போகணும்ன்ற அவசியம் இல்ல. பெரியாழ்வார் என்ன விண்ணப்பிப்பார் அப்படின்னு கேட்டா, இப்ப பெண்ணுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிடுத்து, இந்த ரங்கமன்னார் தான் மாப்பிள்ள, கல்யாணம் நடக்க போறது, வந்தவா எல்லாரும் இருந்து விருந்து சாப்பிட்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்லுவாராம் பெரியாழ்வார். எல்லா எம்பெருமான்களும் அதுக்கு ஒப்புக்கொள்வார்களாம். சரி, இந்த கல்யாணத்துக்கு தான் வந்தோம், அதை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு எல்லா எம்பெருமான்களும் ஒத்துப்பா, ஒத்தர தவிர. அவர் யாரு அப்படின்னு கேட்டா அவர் தான் இந்த திருத்தண்கல் அப்பன். திருத்தண்கல் அப்பனுக்கு மட்டும் மனசே கேட்காதாம். என்னத்த விருந்து சாப்பிடுறது உட்காந்து, ஆண்டாளுடைய கை என்னமோ கிடைக்கல, பேசாம கிளம்பி ஊருக்கு போகலாம் அப்படின்னு நினைப்பாரா இந்த எம்பெருமான். சரி, இவர் ஊருக்கு கிளம்பி போறச்சு இவருக்கு ஒரு மங்களாசாசனம் பண்ணி பாசுரம் சொல்லி ஆர்த்தி எல்லாம் காட்டுவா. அப்போ இந்த எம்பெருமானுக்கு ஒரு ஆசை பிறக்கிறதாம். என்ன ஆசை அப்படின்னு கேட்டா, ஆண்டாளுடைய சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒன்னாவது கிடைச்சா தேவையில்ல, ஆண்டாள் தான் கிடைக்கல, அவளோட சம்பந்தமா ஒரு ஞாபகார்த்தமா ஒண்ணு வச்சுக்கிறேனே அப்படின்னு சொல்லி இந்த எம்பெருமான் திருவுள்ள என்னன்னு கேட்டா, ஆண்டாளுடைய மாலையையும் வஸ்திரத்தையும் ஆசைப்பட்டாராம் இந்த திருத்தண்கல் அப்பன். அப்போ அந்த 18 முழம் புடவைய அந்த பெருமாளுக்கு கொண்டு போய் சமர்ப்பிப்பார் அர்ச்சகர். இது எம்பெருமான் அடைந்த மகாதிகாரம். எம்பெருமான் எந்த அதிகாரத்தை அடைந்தான்னு கேட்டா, எல்லாருக்கும் மோட்சத்தை கொடுக்கக்கூடிய அதிகாரம். அவன்தான் மோட்சத்தை எல்லாருக்கும் தருகிறான், அதுல சந்தேகமே இல்ல. ஆனா அந்த மோட்சத்துக்கு நம்மெல்லாம் அருகாலா இருக்கோமா? அந்த மோட்ச பிராப்திக்கு நம்மளுக்கெல்லாம் ஏதாவது தகுதி இருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல. நம்மெல்லாம் பாப்பங்களை மூட்டை மூட்டையாக செய்து வைத்திருக்கிறோம். அந்த பாப்பங்களை எல்லாம் அகற்றி நம்மளை நல்வழிப்படுத்தி உபாயத்திலே மூட்டும் கருணையை பிராட்டி செய்கிறாள். அந்த பிராட்டி நமக்கு எப்படி வாத்சல்யத்தை காண்பித்து கருணையை புரிகிறாளோ அதே போல அவனிடத்தில் வால்லபியத்தை காண்பித்து அவளுடைய வஸ்திரம் அவளுடைய மாலை எல்லாவற்றையும் எம்பெருமானுக்கு சமர்ப்பித்து அவனை சந்தோஷப்படுத்தி இந்த ஜீவனை காப்பாற்ற வேண்டும் என்கிற புருஷகாரத்தை செய்வதனால் எம்பெருமான் இவனுக்கு மோட்சத்தை அளிக்கிறான். அதனால இந்த ஜீவன் ஒரு மகாதிகாரத்தை பெறுகிறான்.
இதுக்கு ரொம்ப ஆச்சரியமான பலஸ்ருதி. பல தடவை பல பேர் நிறைய காரியங்களை பண்ணிட்டு நான் பண்ற காரியத்துக்கு யாருமே எனக்கு அங்கீகாரம் கொடுக்க மாட்டேங்கிறா, யாருமே அதை வந்து ரெக்கக்னைஸ் பண்ண மாட்டேங்கிறா அப்படின்னு இந்த அலுவலகங்கள்ல நிறைய அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் உண்டு. நிறைய எஃபர்ட் போடுறேன், மற்றவாளெல்லாம் கவனிக்கிற மாதிரி என்னுடைய காரியத்தை யாரும் கவனிக்கிறது இல்லை, பாஸ் எல்லாம் பாக்குறது இல்லை அப்படின்லாம் சில பேர் நினைப்பா. இந்த ஸ்லோகத்தை சேவிச்சா நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும்.